அன்பு மாணவ செல்வங்களுக்கு வணக்கம். உலோகவியல் பாடத்திலிருந்து எலிங்கம் வரைபடம் இந்த பாடப்பகுதியை பற்றி தான் இந்த வீடியோவில் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். பேரிலேயே வரைபடம் அப்படிங்கிற வார்த்தை இருக்குது, அதனால் இது ஒரு வரைபடம் தான். இந்த எலிங்கம் அப்படிங்கிறது என்னன்னா இந்த வரைபடத்தை உருவாக்குன சயின்டிஸ்டோட பேர். முதல்ல இந்த வரைபடம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்த்துடலாம். நம்மளோட டெக்ஸ்ட் புக்கில் இதை கொடுத்துருக்குறாங்க பாருங்கள். இது ஒரு கிராஃப் தான். ஒரு வரைபடம் அப்படின்னு சொன்னாலே எக்ஸ் அச்சு ஒய் அச்சு ரெண்டு இருக்கும் இல்லையா? இதுலேயும் பாருங்கள் இருக்குது. இது எக்ஸ் அச்சு, இது ஒய் அச்சு. ஃபுல்லாக கேமராக்குள்ளே கொண்டு வர முடியாததுனால நான் இப்படி பார்க்குறீங்க, பாதி வரைபடத்தை பார்க்குறீங்க. மேலே இருக்கிற மீதி பாதி பகுதி இதுதான். உங்களுடைய டெக்ஸ்ட் புக்கை எடுத்துக்கோங்க, ஸோ that உங்களுக்கு இந்த கிராஃபை பார்க்குறது ஈஸியாக இருக்கும். இந்த வரைபடத்தில் எக்ஸ் அச்சில் வெப்பநிலை இருக்குது, டீன்னு குறிச்சிருக்காங்க பாருங்கள். ஒய் அச்சு இது ஒய் அச்சில் டெல்டா ஜி not மதிப்புகள் இருக்குது. அப்போ இந்த இடத்துல நம்ம என்ன புரிஞ்சுக்கணும்னா, எலிங்கம் வரைபடம்னா ஒரு கிராஃபு, இதில் எக்ஸ் அச்சு இருக்குது, ஒய் அச்சு இருக்குது. எக்ஸ் அச்சில் வெப்பநிலை குறிக்கப்படுது, ஒய் அச்சில் டெல்டா ஜி not மதிப்புகள். டெல்டா அப்படின்னா மாற்ற, சரியா? அந்த நாட்டுக்கு திட்டன்னு பேர். திட்ட கட்டில ஆற்றல் மாற்ற மதிப்புகள் யாருக்கு, எந்த வினைக்குன்னு பார்த்தீங்கன்னா உலோக ஆக்சைடு உருவாதல். ஒரு உலோகமும் ஆக்சிஜனும் சேர்ந்து உலோக ஆக்சைடு உருவாது. அந்த வினைக்கான திட்ட கட்டில ஆற்றல் மாற்ற மதிப்புகளை தான் ஒய்ஹெச்சில் குறிச்சிருக்காங்க. வெப்ப இயக்கவியலில் இதை மாதிரி ஒரு ஈக்குவேஷனை நீங்கள் படிச்சிருப்பீங்க. Delta G is equal to delta H minus T delta S. இங்கே வந்து திட்ட அப்படின்னு கொடுத்துருக்கிறதுனால நான் திட்ட கட்டில ஆற்றல் மாற்றம் delta G naught is equal to delta H naught minus T delta S நாட்னு சமன்பாட்டை எழுதியிருக்கேன். அப்போ இதில் டெல்டா ஜி நாட்னா என்னது? திட்ட கட்டில ஆற்றல் மாற்றம். இந்த நாட்டு நாட்டு நாட்டுன்னு இருக்குல்ல, அதெல்லாம் திட்ட குறிக்கும். இந்த டெல்டா இருக்குல்ல, அதெல்லாம் மாற்றத்தை குறிக்கும். ஜீனா கட்டில ஆற்றல், ஹெச்னா திட்ட என்தால்பி, என்தால்பி எஸ்னா என்ட்ரோபி. ஸோ இந்த சமன்பாட்டில் இருக்கிற delta G naught, delta H naught, delta S நாட்லாம் இதைத்தான் குறிக்குது. எதுக்கு இந்த சமன்பாட்டை நான் திடீர்னு எழுதியிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ கிராஃபில் வந்து எக்ஸ்ஹெச்சில் வெப்பநிலையும் ஒய்ஹெச்சில் டெல்டா ஜி நாட்டும் இருக்குது இல்லையா? இந்த கிராஃபில் பாருங்கள், நமக்கு கிடைச்சது எல்லாமே நேர்கோடுகள் தான். அப்போது நம்ம டென்த்தில் படிச்சிருப்போம், ஒரு ஸ்ட்ரெயிட் லைனுக்காக ஒரு நேர்கோட்டிற்கான சமன்பாடு என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும்.
இப்போ delta G is equal to delta H minus T delta S அப்படின்னு நம்ம புக்கில் கொடுத்துருக்க மாதிரி சமன்பாட்டை எழுதிட்டேன். இப்போது இது டெல்டா ஜி not அப்படிங்கிறப்ப இது டெல்டா ஹெச் not, இது delta S naught. Delta G naught மதிப்புகள் தான் ஒய்ஹெச்சில் இருக்குது. ஒய்ஹெச்சில் டெல்டா ஜி not மதிப்பையும் எக்ஸ்ஹெச்சில் வெப்பநிலையும் எடுத்துகிட்டு கிராஃபை வரைகிறப்ப நமக்கு நிறைய நேர்கோடுகள் கிடைக்கிது. ஒரு நேர்கோட்டிற்கான சமன்பாடு என்னன்னு பார்த்தீங்கன்னா y is equal to mx plus c. So இதுக்கு நேராக ஒய் போட்டுடுறேன். எம்எக்ஸ் ரெண்டு பேர் வராங்கல்ல, ஸோ இதுதான் எம்எக்ஸு ப்ளஸ் சி. இப்போ ஒய் வந்து ஒய்யும் டெல்டா ஜியும், அதுதான் டெல்டா ஜி not நம்ம சொன்னோம். ஒய் வந்து ஒய்ஹெச்சில் டெல்டா ஜி மதிப்புகளை குறிக்கிடுறாங்க. எக்ஸில் பாருங்கள், எக்ஸ்ஹெச்சில் டி, அப்போ எம் என்னவா இருக்குது? டெல்டா எஸ்ஸாக இருக்குது. அப்போ அந்த ஒரு நேர்கோடு அப்படிங்கிறப்ப அதுக்கு சாய்வு இருக்கும் இல்லையா? ஸோ அந்த சாய்வு எதுக்கு சமம்னா டெல்டா எஸ்ஸுக்கு சமம். இந்த வெட்டுத்துண்டு சி அது எதுக்கு சமம்னா டெல்டா ஹெச்சுக்கு சமம். அதாவது ஒய் வெட்டுத்துண்டு. சாய்வு எம் எதுக்கு சமம்? டெல்டா எஸ்ஸுக்கு சமம். ஒய் வெட்டுத்துண்டு சி எதுக்கு சமம்? டெல்டா ஹெச்சுக்கு சமம். இப்போ தெரியும் இது ஒய் அச்சில் டெல்டா ஜி not மதிப்புகள், எக்ஸ் அச்சில் வெப்பநிலை. அப்போ இதுதான் கிடைக்கும். ஸோ அதுக்காக எழுதப்பட்டது தான் இந்த சமன்பாடு. ஆனால் ஒய் அச்சில் குறிப்பிடப்பட்டிருக்கிற டெல்டா ஜி not மதிப்புகள் இந்த சமன்பாடை பயன்படுத்தி கண்டுபிடிச்சாங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இல்லை. அதுக்குன்னு ஒரு சமன்பாடு இருக்குது. Delta G naught is equal to minus R T ln K P, இப்படி ஒரு சமன்பாடு இருக்குது. இந்த சமன்பாட்டில் பாருங்கள், டெல்டா ஜி not இங்கே இருக்குது, டி இங்கே இருக்குது. அப்போ ஒரு ஒரு உலோக ஆக்சைடு உருவாதலுக்கும், அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம், ஒரு ஒரு உலோக ஆக்சைடு உருவாகும் வினைக்கு டெல்டா ஜி not மதிப்புகளை சயின்டிஸ்ட்டு கண்டுபிடிச்சாரு வேறு வேறு வெப்பநிலையில். புரியுதா? வேறு வேறு வெப்பநிலையில் ஒரு ஒரு உலோக ஆக்சைடு உருவாதல் வினைக்கான டெல்டா ஜி not மதிப்பை கண்டுபிடிக்கிறார். ஸோ டெல்டா ஜி not தெரியும், வெப்பநிலை தெரியும், கிராஃபில் பிளாட் பண்ணுறாரு. அதுதான் நம்ம கிட்ட இருக்கிற எலிங்கம் வரைபடத்தில் இருக்கிற நேர்கோடுகள். ஸோ எலிங்கம் வரைபடம் என்றால் என்ன அப்படின்னு உங்களை கொஷின் கேட்டால் நம்ம என்ன எழுதணும்னா, பல்வேறு உலோக ஆக்சைடுகள் உருவாகும் வினைகளுக்கு வெப்பநிலையினை பொறுத்து அவ்வினைகளின் திட்ட கற்றிலா ஆற்றல் மதிப்பில் ஏற்படும் மாறுபாடுகளை வரைபடமாக குறிப்பிடுவது எலிங்கம் வரைபடம் எனப்படுகிறது. இதுதான் ஆன்சர்.
இப்போ உங்களுக்கு ஒரு கொஷின் தோணியிருக்கும், சரி எதுக்கு இந்த எலிங்கம் வரைபடம்? இதுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான யூஸ் இருக்குது உலோகவியலில். ஒரு உலோக ஆக்சைடை உலோகமாக ஒடுக்கணும், அதுக்கு ஏகப்பட்ட ஒடுக்கும் காரணிகள் இருக்குது. ஆனால் யார் வந்து பெஸ்ட்டு ஒடுக்கும் காரணி, எந்த ஒடுக்கும் காரணி தகுந்த பொருத்தமான காரணி அப்படிங்கிறத செலக்ட் பண்ணணும். அதுக்கு இந்த எலிங்கம் வரைபடம் பயன்படுது. அது இல்லாமல் ஒரு குறிப்பிட்ட வெப்பநிலைக்கு மேலே கூட ஒடுக்கம் நடக்கும். ஆனால் எந்த வெப்பநிலை தகுந்த வெப்பநிலை, ஏன்னா நிறைய செலவாகாத, எரிபொருள் செலவு அதிகம் இல்லாத அளவுக்கு வெப்பநிலை கொஞ்சம் குறைவாக இருக்கணும், அதே சமயத்தில் ஒடுக்கம் நடக்கணும். ஸோ அந்த பொருத்தமான வெப்பநிலையையும் நிர்ணயிக்கிறதுக்கு, கண்டுபிடிக்கிறதுக்கு இந்த எலிங்கம் வரைபடம் யூஸ் ஆகுது. இதோட இந்த எலிங்கம் வரைபடத்தை உற்று நோக்கி உணரப்படுபவை, அது இல்லாமல் அதோட பயன்பாடுகள், வரம்புகள் எல்லாத்தையுமே இனி வரப்போகிற வீடியோஸில் பார்க்க போகிறோம். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கமெண்ட்ஸில் போஸ்ட் பண்ணுங்கள்.